இப்போ நாம பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் கற்பக விருட்சம், ஏழைகளின் தேக்கு, நம்முடைய தமிழின் தேசிய மரமாக கருதப்படக்கூடிய பனைமரம். இந்த பனைமரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய இயற்கையின் அருட்கொடை தான் இந்த பனம்பழம். பனை மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய பதநீர், கள்ளு, கருப்பட்டி, பனங்கல்கண்டு இப்படி எல்லாத்தையும் விட சத்தானது இந்த பனம்பழம். நீரிழிவு நோய்க்கு மிகச்சிறந்த மருந்து இந்த பனம்பழம். ஏகப்பட்ட நோய் எதிர்ப்பு சக்தி கொண்ட ஒரு அற்புதமான வரப்பிரசாதம் தான் இந்த பனம்பழம். அதுவும் நம்ம வீட்டு பனைமரத்தை பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷல். எல்லா வீட்டு பனைமரமும் பனம் பழம் தரும், நொங்கு தரும், பயணி தரும், கள்ளு தரும், இதெல்லாம் தரும். ஆனால் எங்கள் வீட்டு பனைமரம் மட்டும் மிளகையும் தரும். ஏன்னா பனை மரத்துல தான் நான் வந்து இந்த மிளகு செடியை படர விட்டுருக்கேன். இந்த பனம்பழத்தை பாருங்க, வெளியே கருப்பு கலர் நிறத்துல தலையினுடைய மேற்பகுதியில கொஞ்சம் சிவப்பு கலந்த மஞ்சள் கலர்ல பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா அற்புதமா இருக்கு. நாங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்க அம்மா பனம்பழத்தை சுட்டு அதில் உள்ள மேல இருக்கிற அந்த தோலெல்லாம் நீக்கிட்டு வெற்றுவாயை வச்சு அருவாவை வச்சு நல்லா கொத்தி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சின்ன உருண்டை தருவாங்க. நாங்கள் எங்க என் கூட பிறந்தது அஞ்சு பேர், எல்லாம் எங்கள் அம்மாவை சுற்றி இருப்போம். எனக்கு உனக்குன்னு சாப்பிட்ட அந்த பனம்பழத்தினுடைய பலன் தான் இன்னைக்கு வர ஆரோக்கியமா இருக்க முடியுது. அன்னைக்கு பனம்பழத்துல இவ்வளவு பலன் இருக்கு, இவ்வளவு ஆரோக்கியம் இருக்குன்னு தெரியாது. ஆனாலும் போட்டி போட்டு சாப்பிட்டோம். இன்னைக்கு பனம்பழம் இருக்கு, அதை கொத்தி சாப்பிடுறதுக்கு ஆள். இந்த பனைமரம் பீனிக்ஸ் பறவை மாதிரி.
யாரும் இல்லை.
ஏன்னா இந்த பனம் பழத்தை சுட்டு சாப்பிட்ட பிறகு அதனுடைய விதையை முளைக்க போட்டாலும் அந்த பனம் முளைச்சி எழும்பும். ஒரு நாள் பனை மரம் பற்றிய ஒரு கருத்தரங்கு நடந்தது. அந்த கூட்டத்துக்கு நான் போயிருந்தேன். அங்க போகும்போதுதான் இந்த பனம் பழம் மனிதனுக்கு எந்த அளவு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்குதோ, எவ்வளவு ஆரோக்கியத்தை கொடுக்குதோ, அதை விட அதிகமா இந்த மண்ணை வளப்படுத்துது, இயற்கைக்கு ஒரு ஜீவாமிர்தமாக ஒரு உரமா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதை கேட்ட உடனே எனக்குள்ளேயும் இது மாதிரி நம்ம தயாரிச்சான அப்படின்னு ஒரு எண்ணம் வந்தது. ஏதோ ஒரு காரியத்தை நம்ம சொல்றோம் அப்படின்னா அதுக்கு முன்னால நம்ம செய்து பார்த்து அதனோட பலன் எப்படி இருக்கு, அதனோட ரிசல்ட் என்ன அப்படின்னு தெரிஞ்சா அதுக்கு பிறகு சொன்னா ரொம்ப பிரயோஜனமா இருக்குங்கிறதுனால கடந்த வருஷம் நாங்கள் இந்த பணம் பழம் கிடக்கும்போது இந்த மாதிரி ஒரு அசோலா பெட் போட்டு பணம் பழங்களெல்லாம் அப்படியே உள்ள பிச்சு போட்டு நிறைய தண்ணி விட்டு வச்சிருந்தோம். ஒரு இருபது இருபத்தஞ்சு நாள்ல அந்த பனம் பழ சாறை எடுத்து மரங்களுக்கெல்லாம் விட்டோம், அந்த மண்ணுக்கெல்லாம் விட்டோம். அதன் பிறகு அந்த மேலே இருக்கிற தொழியெல்லாம் வந்து எருவா பயன்படுத்தினோம். அந்த கொட்டையை, அந்த பனை விதைகளை எடுத்து விதைக்கு போட்டோம், அது பனம் கலங்காச்சு. ஆக மிகச்சிறந்த ஒரு மகசூல் எல்லா செடிகள்லையும் கிடைச்சது. அதனால நீங்களும் பயன்பெறணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் இந்த பதிவை நான் வெளியிடுறேன். மண்ணை வளமாக்கணும், இன்னும் கொஞ்சம் வளப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கட்டாயமா இந்த பனை கரைசலை, பனைச்சாறு கரைசலை மண்ணுக்கு விடுங்க.
ஊற்றுங்க. அப்படியே ஸ்லோ மோஷனில் ஊற்றுங்க.
இது ஒரு பஞ்சகாவிய மாதிரி ஒரு பெரிய ஜீவாமிர்தம், கட்டாயமா பயன்படுத்துங்க. நிலத்தடி நீரை சேகரிக்கிறதுக்கான மிகச்சிறந்த ஆற்றல் இந்த பனைமரத்துக்கு இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த மண் சரிவு இல்லாதபடி நல்ல மண்ணை பிடிச்சு வச்சுக்கிறது. அதனாலதான் பழைய காலங்கள்ல அந்த கரையோரெல்லாம், ஏரி கரையோரம், ஆத்து கரையோரத்துல அந்த பனைமரத்தை தான் நட்டு வச்சிருப்பாங்க. அரபு நாட்டுல அந்த நாட்டினுடைய தேசிய மரமான பேரிச்ச மரத்தை அங்க உள்ள அரசாங்க கட்டிடங்கள், அது மட்டும் இல்லாத நட்டு வச்சு அதை பாதுகாக்கிறாங்க. அது மாதிரி நம்முடைய தமிழ்நாட்டினுடைய மாநில மரமான பனை மரத்தை நம்ம நட்டு நம்முடைய கவர்மெண்ட் கட்டிடங்கள், நம்ம ரோட்டோரங்கள் எல்லாம் நட்டு வச்சோம் அப்படின்னா பின் வருகிற நம்முடைய சந்ததிக்கு வளமான ஒரு நல்ல பூமியை நம்ம அவங்களுக்கு பரிசளிக்க முடியும். இந்த பனை மரத்தினுடைய மதிப்பு தெரிஞ்ச, அதனுடைய பயன் தெரிஞ்ச இளம் தலைமுறைகள் நிறைய பனை விதைகளை எடுத்துட்டு போய் அங்கங்க நட்டு அதை வந்து விதைச்சிட்டு வராங்க. அதனால நாம அவங்களுக்கு உறுதுணையா இருப்போம். கட்டாயமாக வீட்டிற்கு ஒரு பனைமரம் வளருங்க. ஒரு வருங்கால சந்ததிக்கு மிக வளமான இந்த பூமியை பரிசளிங்க. வேதத்துல ஒரு வசனம் இருக்கு, நீதிமான் பனையை போல செழித்து லீபனோனில் உள்ள கேதுருவை போல வளருவான் அப்படின்னு. அதனால நீங்களும் செழிப்பா இருக்கணும் அப்படின்னா இந்த பனையை கட்டாயமா பனை விதைய நடுங்க, பனையை பாதுகாருங்க.